வேள்பாரிங்கிற ஒரு புத்தகம் வந்து தடை செய்யப்பட வேண்டிய புத்தகம்.
தடை செய்யணும்.
ஒரு சாதி மோதலை, சாதி வன்மத்தை உங்க புத்தகத்து மூலியமா, அதாவது இப்ப இருக்கிற விஷயத்தை எழுதுனோம்னா அது வந்து தடை செய்யப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துடும்.
உருவாக்க. ம்.
இதே பழங்காலத்தில் உவமையை வச்சு எழுதுனா உங்களுக்கு வந்து தடை செய்யப்படாத இயக்கத்துக்கு வராது. ஏன்னா வரலாறு நான் கற்பனை எழுதுனேன், இதுதானே நீங்கள் எடுத்துருக்கீங்க. ஆக்சுவலாக தடை செய்யப்பட வேண்டிய ஒரு புத்தகத்தை தூக்கி வச்சு கொண்டாடி நடத்திட்டு இருக்கீங்க. என்னங்க ஊர் சயின்ஸ் ஃபிக்ஷனா இந்த ரேஞ்சுல போயிட்டு இருக்கிறப்ப இன்னமும் மூத்திரத்தை குடிக்க சொல்லிட்டு இருக்கீங்க. இல்லைங்க, நாளைக்கு சட்ட சிக்கல் வந்தா அதுலேருந்து எப்படி தப்பிக்கணுங்கிறதுக்கு தான் ஆள் சேர்த்துருக்காங்க.
ஓ.
பாரி அப்படிங்கிற ஒரு ட்ரைபல் இதை சேர்ந்த கேரக்டர் தான். அதே மருதநாயகமும் அதே தான். ஒன்றுமே புரியல, நான் மிரண்டு போயிட்டேன்.
ம்.
டேய், இது வந்து நீங்கள் எழுதின புத்தகத்துக்கு ஒரு டைரக்டர்னா அது இவன் இருக்கான்ல, இந்த பா ரஞ்சித்து, அவனை கூப்பிட்டு நீங்கள் எடுத்தீங்க கூட அவன் உங்களோட வரலாற்றோட அரசு அப்படிங்கிறது அவன் கூட கரெக்டாக இருந்தவன்.
ரஞ்சித், வெற்றிமாறன் அணுகிருக்கலாம்.
அதான் இதெல்லாம் கூப்பிடலாம். ஆனால் இந்த ஆள் என்ன பண்ண போறாரு, பாரிக்கு வந்து பூணூல் போட்டு விட்டுருவாரு.
அதான் அமைய போகுது.
முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு விரோதமாக எழுதப்படுகிற ஆரிய இதை உள்ளார வச்சு கொடுக்க போகிற ஒரு படம். இப்போ rajinikanth வந்து பேசுகிறாருன்னா, rajinikanth பேசுகிறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி மிரண்டு போயிடுவீங்க. இத்தனை புத்தகத்தை படித்து இவ்வளோ அறிவாளியாக இருக்கிற ஒருத்தன் தமிழ்நாட்டில் எப்படா அந்த ஆள் திறமைக்கு தாண்டா அப்படி நிற்கிறான் அப்படின்னு.
ம்.
நான் என்ன சொல்லுவேன்னா, அட்டையை தான் படிச்சுட்டு வந்திருக்காரு, புத்தகத்தை படிக்கல. இப்போ கூட என்னன்னா, 75 வயசுல நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் மெதுவாக தான் நடந்து வர்றேன், அதுக்கு நீங்கள் இருக்கீங்க. அவரே அவர் தாழ்த்திக்கிறதுனால அடுத்தாப்புல எவனும் கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. தாலி அடமானம் வச்சு உன்னை நடிக்க உன்னை ஹீரோ ஆக்கின ஒருத்தன் அப்படிங்கிறத மேடையில் சொல்லி விட்டார். அப்படி நீங்கள் நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த விழாவில் எல்லாரையும் பேர் சொல்லி பேசியிருப்பார். ஆனால் சிவகுமாரை மட்டும் சார் சொல்லி பேசியிருப்பார். வீரப்பனோட கதையை அவதாருக்குள்ளார அடாப்ட் பண்ணோனையும் அப்படியே மாறுது. இது ஒரு இதிகாச கதையாக மாற்றினா நல்லா இருக்குமே. இது வேள்பாரிங்கிற ஒரு இதாக மாற்றுனதுக்கு அப்புறம் அது பணமாக ஒரு இடத்துக்கு நான் ஒரு ஆரம்பிச்சிச்சு. பார்க்குறவனெல்லாம் அடிக்கணும்னு தோன்ற அளவுக்கு இருக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
வேள்பாரி 1,00,000 பிரதிகள் விற்றதுனால அதுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பாராட்டு விழா மாதிரி ஏற்பாடு பண்ணி நிறைய பேரை கூப்பிட்ருந்தாங்க. பார்த்துருப்பீங்க அந்த நிகழ்ச்சி. ரஜினி அவர்களையும் கூப்பிட்ருந்தாங்க. என்னை ஏன் கூப்பிட்டீங்க, நான் என்ன பேசுகிற போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு பேசியிருந்தார். சங்கரும் பேசியிருந்தார், என்னுடைய கனவு படம் அப்படின்ற மாதிரி. ரஜினி பேசுனதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, ரஜினி பேசுனதுங்கிறத எடுத்தோன்னுமே எண்டுக்கு போயிட வேணாம்.
ம்.
அங்கே ஆரம்ப கட்டத்துலேருந்து, நிகழ்ச்சியோட ஆரம்பத்துலேருந்து பார்த்தோம்.
ம்.
ஆமாம், அது பார்க்குறப்ப என்ன தோணுச்சுன்னா, ஒரு சு வெங்கடேசன் அப்படிங்கிறவரோட பளிச்சுன்னு அவரோட திறமை அப்படிங்கிறது என்ன, எப்படி இருந்து எப்படி இப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்னு ஒரு சேஞ்ச் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு இது தெரிஞ்சுது.
ம்.
அது பெரிய பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்தது. அதாவது கம்யூனிஸ்டவாதிகள் இது வரைக்கும் நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச குழந்தையாக இருந்ததுலேருந்து இது வரைக்கும் கம்யூனிஸ்ட்டுன்னு ஒரு கட்சியில் இருக்கிற ஒரு நபர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பிஞ்சு போன செருப்பு, தோலில் ஒரு துண்டு, ஆமாம், அந்த சட்டையை கூட துவைச்சி போட்டுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு, கசக்கி அதாவது சோப்பு போட்டு துவைச்சிக்க முடியாத சூழ்நிலைக்கு இப்படி தான் ஐயா நல்ல கண்ணு ஐயா வரைக்குமே இப்படி தான் பார்த்துருக்கோம். அதாவது கம்யூனிஸ்டுவாதின்னா போராளிகள், ஆனால் என்ன சொல்கிறது, ஏழை எளிய மக்களாகவே அவங்களே இருப்பாங்க.
ம் ம் ம்.
ஏழை எளிய மக்களுக்கு அவங்க போராடுவாங்க, அவங்களும் ஏழை எளியவர்களாகவே இருப்பாங்க அப்படின்னு. அதில் ஒரு பணக்காரத்தன்மை, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு திடீர் பணக்காரர் அப்படிங்கிறது வந்து
இப்போ அது மாறி மாறி போச்சு. அந்த கம்யூனிஸ்ட் இதுகள்லாம் இப்போ மாறிட்டு இருக்கு.
அது வந்து ரொம்ப பார்க்குறப்ப
அவங்களும் இப்போ கூட்டணி கட்சிகள் கிட்ட எந்த கூட்டணி போகிறாங்களோ அங்கே பணம் வாங்குறாங்கன்ற விமர்சனம் குற்றச்சாட்டுலாம் இருந்துகிட்டு இருக்கு.
அது மாதிரி பார்க்குறப்ப இவர் வந்து ஒரு, ஏன்னா ஒரு எழுத்தாளனாக இருந்து பெருசாக சம்பாதிக்க முடியாது. அப்படி பார்த்தா ஜெயகாந்தன் பெரிய அளவுக்கு சம்பாரித்து செட்டில் ஆகிருக்கணும்.
ம்
அப்படிங்கிறப்ப இவர் எப்படி அப்படிங்கிறப்ப அதுதான்ப்பா அரசியல் அப்படின்னு. பட் அவரோட எழுத்துக்களுக்கு ரொம்ப ஒரு இது கொடுத்து அதுக்கான அவார்டெல்லாம் வாங்கியிருக்காங்க.
ம் ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும், வாங்கியிருக்காங்க சாகித்ய அகாடமி வரைக்கும்.
ஓகே.
ஆமாம், அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப பெருமையாக இருந்தது.
ம்.
இப்போ இதெல்லாம் விட்டுட்டு வேள்பாரி அப்படிங்கிற ஒரு கதை அப்படிங்கிறப்ப இந்த வேள்பாரி எத்தனையோ வருஷங்களாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. பாரிங்கிற ஒரு இப்போ சின்ன பிள்ளையில பள்ளிக்கூடத்தில் நம்ம படிக்கிறது வரைக்கும் தேருக்கு முல்லைக்கு தேர் கொடுத்த பாரிங்கிறது தான் நம்ம இது வரைக்கும் பாடப்புத்தகத்தில் படித்து வரலாறு.
பாரி.
ஆனால் இவங்க சொல்கிற வரலாறு இருக்கு இல்லையா, இதையே எத்தனை வருஷமாக நமக்கு சொல்லாமல் விட்டாங்க. அந்த புறநானூரில் எங்கே போச்சு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறப்ப இவர் எப்படி இவருக்கு இந்த கதை வந்தது அப்படின்னு நமக்கு ஒன்று தோணும்ல.
ம் ம்
ஏன்னா நம்ம டேரக்டருங்கிறப்ப கதையை ஒருத்தன் கதையை எங்கேருந்து எப்படி யோசிப்பான்னு தோணும்ல.
ம் ம்
அது மாதிரி இவருக்கு ஏன் இந்த கதை உருவாச்சு அப்படிங்கிறப்ப 2004 ஐயா வீரப்பன்
ம் ம்.
சுட்டு கொன்னாருங்க இல்லையா, அந்த வீரப்பன் வந்து இறந்து போகிறார் 2004.
ஆமாம்.
அவரை பற்றின கதை எழுதணும் அப்படிங்கிறது ஊரே அவரை பற்றின படம் எடுக்கணும்னு எது சினிமாவில் இருக்கிற அவ்வளோ டேரக்டரும் ரெடியானாங்க.
ம். ஆமாம்.
அந்த 2004 காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த காலகட்டங்களில் இவர் ஒரு கதையை, வீரப்பனை பற்றின கதை, ஏன்னா கம்யூனிஸ்டுவாதி ஒரு போராளியை பற்றின கதையை நம்ம தொடுத்து நடத்தணும்.
ம்
பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு போராளியை பற்றி கதை எடுத்தோம்னா அது இந்தியாவுக்குள்ளார கொண்டு வர முடியாது, ஒரு நூலாவோ ஒரு எதுவுமே நடத்த முடியாது.
ம். ஆமாம்.
அதே வீரப்பன்னா அந்த இடத்துக்கு நவுத்தலாம். அப்போ வீரப்பனோட ஸ்டோரியை நம்ம எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பனை நேராக ஸ்ட்ரெயிட்டாக வீரப்பனை போய் இவர் பார்த்தது மாதிரி எழுத முடியும், பார்த்தவர்கிட்ட உட்காந்து தானே.
ம்
அதை யார் பார்த்துருக்காருன்னா நக்கீரன் கோபால் தான் பார்த்துருக்காரு. அப்போ நக்கீரன் கோபாலோட பாயிண்ட் ஆஃப்ல கதை போகுது, கதை மூவ் ஆகி போய் ட்ராவல் பண்ணி பார்க்குறாங்க அப்படிங்கிற இதெல்லாம் ஒரு பக்கெட்டு போயிட்டு இருக்கு.
ம் ம்
இவர் கதை எழுதிட்டார்.
ம்.
கதை எழுதிட்டு வீரப்பனை வச்சு படம் அவன் படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஆமாம்.
படமும் ஃப்ளாப் ஆகுது. அப்போ வீரப்பனோட படத்தை கதையை நம்ம எழுதுனோம்னா அது ஃப்ளாப்பு அப்படிங்கிற அந்த காலகட்டம் பாருங்கள்.
ம்
ஒரு கம்யூனிட்டி பையன், எது நம்ம ஜேம்ஸ் கேமரூன் கம்யூனிட்டி பையன் இருக்கானே, அவன் 2009 அவதார்னு ஒன்று எடுக்கிறான்.
ம் ம்.
அந்த படத்தை எவன் பார்த்தாலுமே அவனுங்களுக்கெல்லாம் ஒரு கதை தோணும்.
ம்.
இப்படி ஒன்று நமக்கு எழுத வராதா அப்படின்னு இவர் எழுதி வச்சார் இல்லையா ஒரு கதை, அதை வந்து அவதார் படம் பார்த்தோன்னே அதுக்குள்ளார அடாப்ட் பண்ணுறாரு.
ஆமாம். ஓகே.
எது? வீரப்பனோட கதையை அவதாருக்குள்ளார அடாப்ட் பண்ணோனையும் அப்படியே மாறுது.
ம்.
என்னடா பண்ணுறது, இது ஒரு இதிகாச கதையாக மாற்றினா நல்லா இருக்குமே அப்படின்னோனையும் நம்ம பாரி இருக்காரே, பாரி அரசனை வீரப்பன் கேரக்டரை பாரி ஆக்கிட்டார்.
ஓகே. ம்.
நக்கீரன் கோபாலை வந்து கபிலர் ஆக்கிட்டார்.
ஓகே.
இப்போ கபிலரோட டிராவலில் பாரியை போய் சந்திச்சாங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு படம், ஒரு கதை.
ம். இப்போ என்னென்ன நடந்தது காட்டில், என்னென்ன நடந்ததுன்ற மாதிரி இது நாட்டில் என்னென்ன நடந்தது.
காட்டில் என்ன நடந்துச்சு, ஆமாம் அப்படியே. அப்புறம் இது 3 தேவர்கள் மூவேந்தர்களோட போரிட்டு என்ன நடத்துனாங்க அப்படிங்கிறதுல இதில் என்ன ஒரு ஹைலைட்டுனா, இந்த கதை எழுதியாச்சு.
ம்.
இந்த கதையை வந்து முதல்ல ஒரு கதை வந்து பணமாக்கணும், அதுக்கப்புறம் தான் அது படைப்பு கிடைப்பெல்லாம் அது அடுத்தது.
ஆமாம். ம். ம்.
இது வேல்பாரிங்கிற ஒரு இதாக மாற்றுனதுக்கப்புறம் அது பணமாக ஒரு இடத்துக்கு நகர ஆரம்பிச்சிச்சு.
ம்.
ஆமாம், உடனே ஆனந்த விகடனில் கூப்பிட்டு அவங்க ஏற்கனவே வந்தான் வென்றான்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த வந்தான் வென்றான் ஏன் பண்ணாங்க அப்படின்னா, முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் அந்த காலகட்டங்களில் அந்த வந்தான் வென்றான் காலகட்டங்களில் அதாவது பார்க்குறவனெல்லாம் அடிக்கணும்னு தோன்ற அளவுக்கு இருக்கும். அந்த காலகட்டங்களில் அதை எழுதி அவங்களோட நோக்கம் நாட்டுக்கு நன்மை பயக்கணுங்கிற நோக்கங்கிறத விட செல்லிங் பாயிண்ட் நல்லா இருக்கணும், புக்கு நல்லா போகணும், நம்ம எடுத்து வச்சோம்னா அடுத்த அப்படி போகணுங்கிற இடத்துல இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி தான் பொன்னியின் செல்வன் வரைக்குமே, பொன்னியின் செல்வனில் எல்லாமே உண்மையாக இருக்குது அப்படின்னு இல்லை, உண்மைக்கு பக்கத்தில் கற்பனை கதையை வச்சுக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க.
ம். ம். ஆமாம், இடைச்செருகல் இருக்கும்.
அது மாதிரி தான் ட்ராவல். அதில் பார்த்தா ஆதித்த கரிகாலன் வரைக்குமே இவங்க எடுத்த படங்கள் வரைக்குமே இருக்க எல்லாமே வந்து என்ன சொல்கிறதுனா, அதாவது தமிழர்களோட இதை அழித்து ஆரியர்களோட மேன்மையை காட்டுற சூழ்நிலையாக தான் எல்லாமே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
புரியுதுங்களா? அந்த மாதிரி இப்போ வேல்பாரியோட மூமெண்ட்டை படமாக்க போகிறோம் அப்படின்னா, இந்த படமாக்குறதுக்கு யார் காரணம் அப்படின்னா ஆனந்த விகடனில் வெளிவந்ததுனால.
ம். ம்.
ஆனந்த விகடன் ஏன் இதை வெளியிட்டது அப்படின்னா, சு வெங்கடேசன் இருக்கார் இல்லையா, அவரும் ஆனந்த விகடன் இவங்களும் ஒரே மொழி சார்ந்த இதுக்குள்ளார இருக்கிறவங்க. இவங்கெல்லாம் தமிழர்கள் தானே அப்படின்னு சொல்லாதீங்க.
ஓகே.
தமிழ்நாட்டை யாரெல்லாம் ஆண்டார்கள் அப்படின்னு இருக்குது.
ம். ம்.
ஒரு காலத்தில் நாயக்கர்கள் ஆண்டார்கள். அந்த நாயக்க வம்சாவளியில் வந்து மதுரையிலே தங்கி போனவர்கள் தான் சு வெங்கடேசன்.
ஆனால் தமிழ் பற்றாளராக நாடாளுமன்றத்தில் அவர் பேசுகிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தமிழுடைய தொன்மையையும் வரலாற்றையும் சிறப்பாக பேசிகிட்டு இருக்காரு. அவர் மாதிரி பேச வேறு யார் இருக்கா? தமிழர் பண்பாட்டை பேசுகிறதுக்கு வேறு யார் இருக்கா? தமிழரே இல்லையே.
அதாவது
குறைஞ்சபட்சம் அவராட்சி பேசுகிறாருன்றது தானே நம்ம பார்க்கணும்.
அதைத்தான் சொல்கிறேன். அதாவது அவர் எப்படி எந்த மாதிரி இதுன்னா அவ்வளோ அழகாக கொச்சப்படுத்துகிற விஷயம் இருக்குது இல்லையா, அதாவது
தூக்கி வைக்கிற மாதிரி அதில் வந்து ஒரு இது,
எனது தாய் 4 திருமணம் செய்து கொண்டார்கள் அப்படிங்கிறது எந்த விதத்தில் இது அழகியல். எனது தாய் 4 திருமணம் செய்து கொண்டார்கள் வார்த்தையோட அழகியல். ஆனால் பொருள் என்ன?
பல பேரை கல்யாணம் பண்ண கல்யாண ராணி,
என்ன? அது மாதிரி தானே. அது மாதிரி என்னோட தமிழ் மன்னர்களையும் தமிழ் வழி சொந்தங்களையும் என்ன நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா, என்னோடன்னு இல்லை உங்களோடது அப்படின்னா எதுக்காக இதை பண்ணுறீங்க?
அதை நியாயப்படுத்துகிற மாதிரி.
ஒரு பாரி அப்படிங்கிறவர் வந்து ஒரு ட்ரைபல் செக்ஷனில் இருக்கிற ஒரு கேரக்டர், அதாவது கேட்டகரியில் மலைவாழ் மக்களோட அங்கே இருக்கிற பொருட்களை அங்கே இருக்கிற பொருள்களை தூக்கிறதுக்கு தான் இவனுங்க போனானுங்களா?
ம்
அங்கே என்ன அவங்க வச்சுட்டாங்க? அப்படியே பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் மலையில் கொண்டு போய் கூச்சி வச்சுக்கிட்டானுங்க. அதை போய் இவனுங்க 3 பேர் சேர்ந்து எடுக்கிறதுக்கு போனானுங்களா அப்படின்னா இல்லை, அது ஒரு குரங்கு, இது ஒரு தேவாங்குன்னு ஒரு குரங்கு. அவர் சொல்கிற கதையில் தேவாங்குன்னு ஒரு குரங்கு இருக்குது.
ம் ம்
அந்த குரங்கை கூட்டி பிடிச்சிட்டு வந்துட்டோம்னா கப்பலில் போகிறப்ப திசை காட்டும் கருவியை அது வேலை செய்யும்.
ம்
ஆமாம், வடக்கு திரும்பி உட்காரும் எப்போதுமே அப்படின்னு. நானும் இத்தனை வருஷமாக பிறந்ததுலேருந்து தேவாங்க நானும் பார்த்துருக்கேன். அந்த கம்யூனிட்டி வடக்க தான் இல்லை, எல்லா பக்கட்டும் உட்காருது. ஆனால் இவர் கதையில் ஏன் வடக்கு வந்துச்சு அப்படின்னா, இவர் சொந்த ஊர் மதுரை. யார்?
ஓகே.
su venkatesan சொந்த ஊர் மதுரை.
மதுரை.
இந்த மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயிலில் 4 வாசல்கள் இருக்குது.
ம்
4 வாசலில் வடக்கு வாசல் வீதி இருக்கு இல்லையா, அதுதான் ஃபேமஸ்ஸு.
ம் ஓகே.
ஏன்னா பெரும்பாலும் அங்கே தான் அந்த வயசு பெண்கள் வருவார்கள்.
ம்
அங்கே கொட்டையை அந்த இருக்கிற கட்டையில் குரங்கு மாதிரி நம்ம உட்காந்துக்கிட்டு பார்க்குற காட்சி இருக்க, புரியுதுங்களா?
ஓகே. ம்
அது இவர் தன்னை உருவகப்படுத்தி எழுதுகிற ஒரு விஷயத்த உள்ளார தூக்கி எப்படி வைப்பான் ஒரு கவிஞன், ஒரு கதையாசிரியர் அப்படின்னா வேற ஒருத்தர் மேலே.
ம் ஆமாம்.
எதுவுமே நான் அனுபவித்த விஷயத்த வேற ஒருத்தர் மேலே புகுத்தி புகுத்தி பண்ண விஷயத்துக்கு வடக்கு திரும்பி உட்கார்ந்தது. சரி, அதை விடுங்க.
இப்போ இது தமிழர் விரோத கதை அப்படின்றீங்களா நீங்கள்? தமிழர்களுக்கு எதிரான கதையாக அவர் சித்தரிச்சிருக்காரு அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறீங்களா?
எதிரான தமிழர்களுக்கே எதிரான கதைன்னு கிடையாதுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, தடை செய்யப்பட வேண்டிய ஒரு புத்தகத்தை, ஒரு வேள்பாரிங்கிற ஒரு புத்தகம் வந்து தடை செய்யப்பட வேண்டிய புத்தகம்.
தடை செய்யணும்.
அதை வந்து நீங்கள் வந்து ஒரு ஆனந்த விகடன் வந்து தூக்கி விழா நடத்தி கொண்டாடி நடத்துகிறாங்க அப்படிங்கிறதுக்கு எனக்கு புரியலை.
ம் 1 லட்சம் பிரதிகள் போயிருக்கு, மக்கள் வரவேற்கிறாங்க.
மக்கள் வரவேற்காங்க. மக்கள் அதான் மக்களே இங்கே என்னவா மாறி இருக்காங்க.
மக்களை மாறி இருக்காங்களா இல்லைன்னா இவங்க வந்து ஏமாற்றி முட்டாளாக்கி மக்களையே நம்ப வைக்கிறாங்கன்ற இடத்துக்கு போகிறாங்கன்றீங்களா?
அதாவது இல்லைங்க, இப்போ வேள்பாரி புத்தகத்தை படிக்கிறோம். படிக்கிறப்ப சேர சோழ பாண்டியர்கள் இவெல்லாம் வில்லனா தெரியுறான், புரியுதுங்களா? ட்ரைப்ஸ் மலைவாழ் மக்கள் அப்படிங்கிறவங்க ஹீரோக்களாக இருக்காங்க. இப்போ இது வரைக்கும் இந்த சமுதாயத்தில் அடிமைப்பட்டு இது வரைக்கும் அடிமைகளாக வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க மலைவாழ் மக்களாக இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ அவனுக்கு எவ்வளோ எமோஷன் வரும் இந்த இதை படிக்கிறப்ப.
ம்
நம்ம ராஜாவை வாழ்ந்திருக்கோம், நம்ம ராஜாங்கத்தை இவன் அழிச்சிட்டு இவனுங்க எதுன்னு இருக்கானுங்களே அப்படிங்கிறப்ப இங்கே கீழே இருக்கிற அத்தனை பேர் மேலேயும் அவனுங்க வருமா? இப்போ எஸ்சி எஸ்டிக்கும் இங்கே நார்மல் எம்பிசி பிசியாக இருக்கானுங்க இல்லையா, இவனுக்குள்ளார நீங்கள் என்னத்தை கிரியேட் பண்ணுறீங்க?
ஓகே. ஒரு சாதி மோதலை உருவாக்க.
ஒரு சாதி மோதலை, சாதி வன்மத்தை உங்கள் புத்தகத்து மூலியமாக அதாவது அதை அதாவது இப்போ இருக்கிற விஷயத்தை எழுதுனோம்னா அது வந்து தடை செய்யப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துடும்.
ம்
இதே பழங்காலத்தில் உமையை வச்சு எழுதுனா உங்களுக்கு வந்து தடை செய்யப்படாத இயக்கத்துக்கு வராது. ஏன்னா வரலாறு நான் கற்பனை எழுதுனேன் அப்படின்ட்டு போயிடும்.
ம் ம்
இதுதானே நீங்கள் எடுத்துருக்கீங்க. ஆக்சுவலாக தடை செய்யப்பட வேண்டிய ஒரு புத்தகத்தை தூக்கி வச்சு கொண்டாடி நடத்திட்டு இருக்கீங்க.
ம்
இதுதான் என் பாயிண்ட் ஆஃப் வியூ. ஒன்றும் இல்லை, அதாவது என்ன சொல்கிறது, ஒவ்வொரு இதுவுமே நீங்கள் எடுத்து, ரெண்டாவது எல்லாமே ஒரு ஈகோ.
ஓகே.
இங்கே என்னன்னா ஒரு மோடிய அரசை கிண்டல் பண்ணி ஒரு கார்ட்டூன் பண்ணுறாங்க, புரியுதுங்களா?
ம்
ஆனந்த விகடனில். அந்த ஆனந்த விகடனில் அந்த கார்ட்டூன் பார்த்தோனையுமே டோட்டலாக ஆனந்த விகடனே இல்லாமல் பண்ணுன்னு மோடி அரசு செஞ்சுது.
ம்
அதில் கோர்ட்டில் கேஸ் போட்டு அந்த கேஸை இப்போ வின் பண்ணிட்டாங்க. இதே மோடி அரசுக்கு இவர் எம்பியா அங்கே இருந்து மோடி அரசோட எதிர்வாதம் நடத்தி, என்னங்க ஊர் சயின்ஸ் ஃபிக்ஷனாக இந்த ரேஞ்சுக்குள்ள போயிட்டு இருக்கிறப்ப இன்னமும் மூத்திரத்தை குடிக்க சொல்லிட்டு இருக்கீங்க, அதாவது கோமயம், மாட்டோட கோமயத்தை குடிக்க சொல்லிட்டு இருக்கீங்களே உங்கள் அரசு அப்படின்னு சொல்லி ஒரு கிண்டல் அடித்த பேர் வழியாக தான் சுப வெங்கடேசன் பாராளுமன்றத்தில் பேசுனது தான் மிகப்பெரிய ஒரு அவர் மேலே ச்சே இப்படி ஒரு தமிழன்டா அப்படிங்கிற ஒரு இது இதாச்சு.
ம்.
இப்போ என்னன்னா ஒரு ஆனந்த விகடன் ஏன் கூப்பிட்டு சுப வெங்கடேசனுக்கு இவ்வளோ வருஷமா இல்லாமல் இத்தனை பிரதிகள் விற்காம, இவளுக்கு முன்னால கல்கிக்கு விற்கலையா, இல்லை வந்தான் வென்றான் விற்கலையா, இல்லை அடுத்தடுத்த புத்தகங்கள்லாம் விற்கலையா, இதுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பெரிய ஏன் கொடுக்குறீங்க, வேணுன்ட்டே தூக்குறீங்க ஏன்?
இப்போ ஏன் சு வெங்கடேசனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? வேணுன்ட்டே தூக்கி வைக்கிறாங்க. இப்போ ரஜினி வரைக்கும் வர வச்சு அந்த மேடையை இது பண்ணி அதிக கவனம் பெறும்.
இதில் பாவுங்க அந்த ஆளு ரஜினி பாவுங்க. ரஜினி வந்து
இல்லை, இங்கே கோபிநாத் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு சமூக கருத்தை பேசுகிற ஒரு நபராக இருக்கார். அவரும் இதை பற்றி பாராட்டி தானே பேசியிருக்காரு.
அதுதான் எல்லாமே வந்து, அதாவது கோபிநாத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒன்று தெரிஞ்சுங்களேன், நீங்கள் கூப்பிட்டாலும் நாளைக்கு உங்களோட இதுக்கு வந்து பேசுவார்.
ம்
இந்த யூடியூப் எப்படி நடத்துனீங்க அப்படின்னு சீரியஸாக சொன்னால் 1 hour பேசுவார்.
ம்
அவருக்கான பேமெண்ட்டுக்கு அவர் பேசுவார். புரியுதுங்களா?
என்னங்க ஒரு சமூக செயற்பாட்டாளர் மாதிரியா அவர் எழுதின.
சீரியஸாங்க. ஐயையோ, நீங்கள் கோபிநாத்தை பொறுத்த வரைக்கும் விடுங்க. கோபிநாத்தோட நீங்கள் அதாவது நீயா நானாவில் எதிர்வாதத்தில் நின்று பேசுனா அப்படி இருக்கும். அதே பிரதிவா எங்கிட்டு நிப்பாட்டி பேசினாலும் இப்படி பேசுவாப்புல.
ம்
அவரோட லெஜண்ட் அதுதான், அவரோட திறமை அதுதான். அவர் வாங்கின பேமெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக பேசினார். உண்மையிலேயே சும்மா மிரட்டி எடுத்தார்.
ம் ஓகே.
சும்மா பார்க்குறவங்களாம் கைத்தட்டி உடனே வேல்பாரி ரிலீஸ் ஆனால் அடுத்த செகண்டே நம்ம போய் பார்க்கணும்டா, இதாண்டா தமிழர்களோட வரலாறை சொல்ல போகிற படமே பொன்னியின் செல்வன் இதை எடுத்தானுங்க.
இல்லை, அந்த விகடனோட அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டில் ரஜினி ஓப்பனாக ஒரு விஷயத்த சொல்கிறாரு. கமல் இருக்கார் கூப்பிட்ருக்கலாம், சிவகுமார் இருக்கார் கூப்பிட்ருக்கலாம், என்னை ஏன் கூப்பிட்டீங்க அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம்.
ம் ம் இதில் என்னன்னா,
அப்புறமா ஆட்கள் தேர்வு செய்யப்பட்டது. இவரும் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு கோபிநாத், அதனால் அவரை கூப்பிட்றாங்க. ரஜினியை கூப்பிட்டா அந்த நிகழ்ச்சி அதிக கவனம் பெறும், தேசிய அளவில் பேசப்படும். அந்த ஒரு நோக்கத்துக்காக அங்கே எப்படி சொல்கிறது,
ஏன் கமலஹாசனையும் சிவகுமார் ஐயாவும் கூப்பிடலை?
கூப்பிடல. அது கூட வேற. உதயச்சந்திரன் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை கூப்பிட்ருக்காங்க.
இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இதை எடுத்துக்கிறதுன்னு தெரியல.
இல்லைங்க, நாளைக்கு சட்ட சிக்கல் வந்தால் அதுலேருந்து எப்படி தப்பிக்கணுங்கிறதுக்கு தான் ஆள் சேர்த்துருக்காங்க.
ஓகே ஓகே, ரொம்ப தெளிவாக ஏற்பாடு செய்.
தெளிவாக செஞ்சுருக்காங்க, தெளிவாக செஞ்சுருக்காங்க. அதாவது ஏன் கமலஹாசனை கூப்பிடல அப்படின்னா, கமலஹாசனோட மருதநாயகத்தோட கதைக்கும் வேள்பாரி கதைக்கும் என்ன வித்தியாசம் இருந்துற போகுது,
ஓகே, அந்த சிக்கல் இருக்கு அப்போ.
புரியுதுங்களா?
ம்
வேள்பாரி பாரி அப்படிங்கிற ஒரு ட்ரைபல் இதை சேர்ந்த கேரக்டர் தான். அதே மருதநாயகமும் அதே தான்.
ம்
அது மருதநாயகமும் எப்படி கொல்லப்பட்டார்?
ஆ
வஞ்சகத்தாலும் சூழ்ச்சியாலும் கொல்லப்பட்டார். ஒரே கதையை ரெண்டு டைமென்ஷனில் எடுத்து ஒருத்தன் ஆல்ரெடியே எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் இங்கிலாந்து ராணி வரைக்கும் கூட்டிகிட்டு வந்து பூஜை போட்டு நடத்திட்டாரு.
ஆமாம்.
அவர் படம் எடுக்கலை, புரியுதுங்களா?
ம்.
ஆனால் அந்த படத்தை உருமாற்றி பேர் மாற்றி சங்கரை கூப்பிட்டு வச்சு வச்சு
சங்கர் வந்து ஒரு பார்ப்பன ஆதரவாளர், அப்படி தான் அவருடைய படங்கள் இருக்கும். பார்ப்பனர்கள் நல்லவர்கள், பொய் பேச மாட்டாங்க, நான் தயிர் சாதம் சாப்பிட்றவன் நல்லவன்ற மாதிரியும் ஒரு சிலரை அப்படியே இதுவாக காட்டக்கூடிய ஒரு நபர். அந்த குற்றச்சாட்டு இருக்குது சங்கர் மேலே.
கண்டிப்பாக
அவர் இந்த படத்தை எப்படி எடுப்பார்?
அதை தாங்க எனக்கு ஒன்றுமே புரியல. நான் மிரண்டு போயிட்டேன்.
ம்.
டேய், இது வந்து நீங்கள் எழுதின புத்தகத்துக்கு ஒரு டைரக்டர்னா அது இவன் இருக்கான்ல, இந்த பா ரஞ்சித்து, அவனை கூப்பிட்டு நீங்கள் எடுத்தீங்க கூட அவன் உங்களோட வரலாற்றோட அரசு அப்படிங்கிறது அவன் கூட கரெக்டாக இருவான்.
ரஞ்சித், வெற்றிமாறன் அணுகிருக்கலாம்.
அதான் இதெல்லாம் கூப்பிடலாம். ஆனால் இந்த ஆள் என்ன பண்ண போறாரு, பாரிக்கு வந்து பூணூல் போட்டு விட்டுருவாரு.
ம்
ஆமாம், பாரியை பிராமணனா மாற்றிடுவாரு. பிராமணனாக இருந்தால் தானே வீரம் வரும். ஏற்கனவே இவர் சிவாஜின்னு ஒரு படத்தில் வந்து அங்கவை சங்கவை, அதாவது பாரியோட குழந்தைங்களை அங்கவை சங்கவை இவர் வந்து ரொம்ப அற்புதமாக காட்டியிருந்தார். ஆஹா, அதுக்கப்புறம் சாலமன் பாப்பையா, ஐயோயோ ரொம்ப பெருந்தன்மையாக அதுலேருந்து அவர் வெளியில் அறிக்கையெல்லாம் ரொம்ப நல்ல விதமாக சொல்லியிருப்பார் சினிமா காரணங்களை பற்றி.
ம்.
சங்கர் கொடுத்த அறிமுகத்துக்கு
இல்லை, ரொம்ப இழிவுபடுத்தி அந்த அங்கவை சங்கவை இது எங்கே வைக்க அப்படின்ற மாதிரிலாம் கேவலமாக ரொம்ப கொச்சைப்படுத்தின ஒரு ஆள்கிட்ட இந்த கதை போகிறது இருந்தபடியே ரொம்ப சங்கடமாக இருக்குது.
எஸ் எஸ்
இவர் வந்து என்னுடைய கனவு படம்ன்றார். இந்த கனவு அப்போ இதே இழிவுபடுத்தும் வேலையை ரொம்ப நாசூக்கா, இப்போ நீங்கள் புத்தகத்தில் எப்படி நாசூக்கா உங்களுக்கே தெரியும், அவனுக்கே தெரியாமல் அவனை ஏமாத்துறோன்ற மாதிரி வடிவமைச்சிருக்கு, அப்படி தான் எழுதப்பட்டிருக்குன்னு.
அதாங்க கனவு படங்கிறது எதுக்கு, என்ன கனவுன்னு. ம்
இப்போ திரைப்படமும் அப்படி தானே வரும்.
ஆமாம், அந்த வரலாற்றை
அப்போ இது முழுக்க முழுக்க தமிழர் விரோத ஒரு படமாக தான் அமையப்போகுது.
முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு விரோதமாக எழுதப்படுகிற ஆரிய இதை உள்ளார வச்சு கொடுக்க போகிற ஒரு படம் இதுதான்.
ஓகே.
இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதில்
ஆனால் பார்க்கும்போது வெறுமனே, அதாவது மிகப்பெரிய வரலாற்று எப்படி சொல்கிறது, ஒரு தொன்மையான வரலாறையோ இலக்கியங்களையோ படிக்காதவங்க இதை பார்த்தாங்கன்னா நல்ல படம்ன்ற மாதிரி தான் இருக்கும், கொண்டாடுவாங்க.
கொண்டாடுவாங்க, என்ன மாதிரி என்ன மாதிரி. ஆனால் அதுக்கு பின்னால் எவ்வளோ பெரிய தமிழ் சமூக, தமிழ் மொழி அழிப்பு, இவங்க தமிழ் மொழி வீரம், அதாவது வீரம் அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு இல்லையா, மறைச்சி அழிச்சு அப்படிங்கிற விஷயங்கள் தமிழ்.
தமிழர் அடையாளத்தையே மறைக்கிற.
இதில் அவங்க எப்பட்டமாக சொல்ல போகிற விஷயம் என்னன்னா, பாரிங்கிறவனா வீரமற்ற சேரர்கள் மூவேந்தர்கள், சேர சோழ பாண்டியர் வீரம் இல்லாமல் வீரமே அற்றவர்கள், அவங்க போய் அவன்கிட்ட போய் வேஷம் கட்டி போய் நின்று அவனை ஏமாற்றி மர்டர் பண்ணாங்க அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இது கட்டமைக்கிறீங்க.
ம்.
இந்த கட்டமைப்போட படம் வந்ததுன்னா அந்த படம் பார்க்குறவன் தமிழர்கள் வீரம் அல்லாதவர்கள் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழர்கள் வீரம் இல்லாதவர்கள் நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் இத்தனை வருஷத்துலேயும் ஒரு தெலுங்கன் வெடிச்சிருக்கானா, ஒரு மலையாளன் வெடிச்சிருக்கானா, ஒரு கன்னடியன் வெடிச்சிருக்கானா? ஆனால் தமிழை வெடிப்பான், தமிழன் வெடிப்பான். வெடிக்கிற அளவுக்கு வீரம் அவனிடம் இருக்குது.
ம்.
இது காலத்துக்கும் நிற்கும். இந்த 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 வெடிக்கிற வீரம்ங்கிறது காலத்துக்கும், நீங்கள் ஒரு காலத்துலையும் இதை அழிச்சிட முடியாது.
ம். ம்.
ஆமாம், இதை வந்து எப்படியாவது தூக்கி அந்த பிள்ளைங்க, அதாவது என்ன சொல்கிறது, அதை நம்ம வார்த்தையாக சொல்ல முடியாது. ஈழத்தமிழ் பிள்ளைங்க இருக்காங்களே, அந்த பிள்ளைங்க தான் இன்ன வரைக்கும் இந்த தமிழை காத்து கொண்டு இருக்கிறார்கள். தமிழர்களோட வீரத்தை காத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாம் தமிழர்கள், இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே.
ம்.
எனக்கு என்னென்ன ஆச்சரியம்னா, அதாவது திடீர்னு ஒரு இது பாம்பேல
ம்.
பாலியல் தொழில் செய்கிற திருநங்கைகள் வாயில் இருக்கிற பல்லெல்லாம் டோட்டலாக பிடிங்கிறாங்களாம்.
ஓகே, என்ன காரணத்தால்?
தெரியல, என்ன ரீசன்னு தெரியல. சரி, சம்மந்தம் இல்லாமல் அதை விட்டுருங்க. அதுக்கு எதையோ பேச எதுக்கோ போகிறோம் பாருங்க. அதே மாதிரி இந்த மேடையில் வந்து உட்காந்து இவங்க பேசுறதெல்லாம் கேட்டாங்கல்ல, புரியல. அந்த பாம்பேயில் நடந்ததுக்கு இங்கே நடந்ததுக்கு என்ன புரியல. இவர்கள் தமிழர்கள் தானா?
ம்.
இதெல்லாம் படிச்சுட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கானுங்களா? இப்போ rajinikanth வந்து பேசுகிறாருன்னா, rajinikanth பேசுகிறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி மிரண்டு போயிடுவீங்க. இத்தனை புத்தகத்தை படித்து இவ்வளோ அறிவாளியாக இருக்கிற ஒருத்தன் தமிழ்நாட்டில் எப்படா அந்த ஆள் திறமைக்கு தாண்டா அப்படி நிற்கிறான் அப்படின்னு.
ம்.
நான் என்ன சொல்லுவேன்னா, அட்டையை தான் படிச்சுட்டு வந்திருக்காரு, புத்தகத்தை படிக்கல,
அந்த புத்தகத்தின் பேரை மட்டும் படிச்சுட்டு இப்போ படிச்சுட்டு வந்திருக்காரு.
பேரை மட்டும் படிச்சுட்டு வந்து பேசியிருக்காரு. அவரால் அவ்வளோதான் முடியும்.
ம்.
ஏன்னா அவர் சொல்கிற அவ்வளோ புத்தகத்தையும் படித்தவன் இப்படி பேச மாட்டான், பேசவே மாட்டான்.
கண்டிப்பா.
புத்தகத்தின் அறிவு அதிகமாச்சுன்னா பேச்சு வராதுங்க.
ம்.
அதுதான் அதோட இது.
அவரே சொல்லிட்டாரு, நிறைய புத்தகங்களை படித்த மாதிரி ஒரு பில்டப் கொடுத்துக்கிட்டாலும் நிறைய பேசக்கூடிய ஆட்கள் சிவகுமாரும் கமலஹாசனும் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டு தான் நானும் புத்தகங்கள் படிச்சிருக்கேன். அப்போ இந்த புத்தகத்தையே நான் முழுசாக படிக்கல, 25% தான் படிச்சிருக்கேன்னு ஒரு பொய் ஒன்று சொன்னார்
போய் அதை தான் அட்டையை படிச்சாரு. அட்டைக்கு அப்புறம் முகவுரையில் சு கணேசன் அப்படிங்க, சாரி su venkatesan அப்படிங்கிறத படிச்சிருப்பார்.
Venkatesan.
கண்டிப்பாக இதை படிச்சிருப்பார். ஆமாம், அது நல்லாவே தெரியுது.
ம்.
என்னென்ன இதில் ஒரு எல்லாமே ஒரு மக்களை ஆடியன்ஸை எப்படி ரீச் பண்ணலாம் அப்படின்னா, நான் என்னையே, அதாவது நீங்கள் என்னையே தரம் தாழ்த்துனீங்கன்னா நான் தப்பாக இருக்கேன்னு அர்த்தம்.
புரியுதுங்களா? நான் அதாவது என்ன சொல்கிறது, அது மொழி எனக்கு சொல்ல தெரில. நானே என்னை தாழ்த்தி கொண்டால் அது தப்பு கிடையாது.
எப்பயுமே அப்படி பேசுறது உண்டு.
ஆரம்ப காலத்துலேருந்தே
rajinikanth என்னை செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு பாலச்சந்தர் சொன்னார் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், என்னை மதிக்காமல் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியில் விட்டு போடா அப்படின்ட்டாங்க. அப்புறமா இங்கேயே இந்த காரை வாங்கி சிகரெட் 555 பற்ற வச்சுன்னு கெத்தாக பேசுறது, பெருமையாக பேசுகிறதும் பண்ணுவார். தாழ்த்துற மாதிரி பேசி இதில் என்ன ஸ்ட்ராட்டஜி, நல்லா ரீச்சும் கிடைக்குது அவருக்கு. இது மாதிரி
அதாவது உங்களில் ஒருவன் அப்படிங்கிறதுக்கான இடம் தான் அது.
இடம்தான் அது. அதுதான் கண்டிப்பாக அந்த மாதிரி பேசி பேசியே உச்சத்தில் இருந்துகிட்டு இருக்காரு. ஆனால் உங்களில் ஒருவன் உங்களில் ஒருவன் சொல்லி ஒரு
இப்போ கூட என்னன்னா, 75 வயசில் நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் மெதுவாக தான் நடந்து வர்றேன், அதுக்கு நீங்கள் இருக்கீங்க. அவரே அவர் தாழ்த்திக்கிறதுனால அடுத்தாப்புல எவனும் கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. இன்னைக்கு நான் ஏதாவது அவரை கிரிட்டிசைஸ் பண்ணி
இல்லை நியாயப்படுத்தி பேசுவாங்க. இந்த மாதிரி யாராலையாச்சும் பேச முடியுமா, அவர் பாரு அவர் ஓப்பனாக பேசுகிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்த கட்டமைக்கிறாரு.
அதான் சொல்கிறேன்.
விகடனையும் அங்கே வச்சு செய்கிறாரு. என்னை பற்றி வச்சு கிழி கிழின்னு கிழிப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம்.
இல்லை, அவர் வந்து என்னன்னா, அவர் தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டார்.
ஓகே,
ஆக்சுவலாக அவர் வந்து அவருக்கு அதாவது இந்த கூட்டத்துக்குள்ளார அவர் வரணும்னு அவசியமே கிடையாது.
அதையும் குறிப்பிடுறாரு. என்னென்னா, இந்த கல்யாணத்துக்கு தேதி கேட்கும்போது இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கே நான் வரதில்லை பெரும்பாலும், நீங்கள் ஏதோ ரொம்ப இது பண்ணி கூப்பிட்டதுனால தான் வந்தேன் அப்படின்றத ஸ்டேஜ்லேயே ஓப்பனாக சொல்கிற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு.
அவர் டிஎம்கேவோட ஒரு சகாயம் பண்ணிக்கணுங்கிற நோக்கத்துக்கு தான் இந்த மேடைக்கு வந்து அந்த ஒரு மேடையில் இது அதாவது டிஎம்கே மேடையில் ஒரு மேடையில்
டிஎம்கே மேடையில் ஒரு புத்தக வெளியீடு ஏவா வெளியிடுறாரு.
பேசியிருப்பார்.
அதில் துரைமுருகனை பழைய மாணவர்கள் நீங்கள் போயிடணும் அப்படின்ற அதையும் அதை பேசுறதுக்கான அவசியம்
அதை ஏன் இங்கே வந்து பேசணும் அப்படின்னா, விட்டு போனதை விட்டுட்டே போயிட வேண்டியதானே. அதை இங்கே வந்து பேசி இது பண்ணிக்கிறீங்கன்னா அப்போ எதுக்காக தேடுறீங்க, எதை தேடுறீங்க, எதை சகாயம் செய்யறதுக்கு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல.
இல்லை. அப்போ ஒரு விஷயத்த பேசுகிறாரு, அது கொஞ்சம் பேச பொருளாகுது. பல்லு கொட்டின நடிகர்லாம் இன்னும் ஹீரோவாக நடிக்கிறாங்கன்னு துரைமுருகன் சொல்ல, இப்போ வந்து நாங்கள் எல்லா பழைய அரசியல்வாதிகள் தான் தூண்கள், அவங்க தான் ஃபவுண்டேஷன், அதை சொல்ல மறந்துட்டேன்றாரு. இதை பொறுப்பான ஒரு நடிகர் அவர் ஏதாச்சும் ஒரு பேசினார்னா தேசிய அளவில் பேசு பொருளாகும். நான் அதை அப்போ ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து மறந்துட்டேன், இப்போ வந்து ஏ ரஜினி கரெக்டாக பேசுகிற இப்படி
அப்போ இப்போ ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்ததையாவது நீங்கள் தெளிவாக பேசிட்டீங்களா?
இல்லை, இதையும் நிறைய விட்டுருப்பார்.
இப்போ அடுத்த மீட்டிங்கில் வச்சு மறுபடியும் நான் அதில் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் சொல்லிட்டு இருக்கக்கூடாதுல்ல. அவரை பொறுத்த வரைக்கும் நான் வாட்ச் பண்ணது என்னென்னா, நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னா யாரை அவமரியாதைப்படுத்தி பேசணுமோ அவரை வந்து சார் போட்டு பேசுகிறார்.
ம்
சிவகுமாரை பல இடங்கள்ல அவர் சார் போட்டு பேசுவார். ஆக்சுவலாக வந்து சிவகுமார் வந்து அவரோட கஞ்சத்தனத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சவர்.
ஓகே.
ஆமாம், அதாவது தாலி அடமானம் வச்சு உன்னை நடிக்க உன்னை ஹீரோ ஆக்கின ஒருத்தன் அப்படிங்கிறத மேடையில் சொல்லிவிட்டார்.
ம் ம் ஆமாம்.
இவர் வந்து அந்த இடத்துல வந்து நான் வீடு கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு அன்னைக்கு நைட்டு தூங்கியிருக்க மாட்டார். சீரியஸாங்க.
ஆமாம், ஐயோ அந்த படுபாவி வீடு கொடுக்க வச்சுட்டானே அப்படி. நீங்கள் நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த விழாவில் எல்லாரையும் பேர் சொல்லி பேசியிருப்பார். ஆனால் சிவகுமாரை மட்டும் சார் சொல்லி பேசியிருப்பார்.
ம்
பெரிய மனுஷனுங்க என்றைக்குமே தன்னை பெரிய விஐபி அப்படிங்கிற மாதிரி எதிர்ப்பு எப்படி தாட்டுவான்னா ரொம்ப மரியாதைத்தனமாக எதிர்ப்பு வச்சுப்பாங்க.
ம் ம் அப்போ வன்மம் உள்ளே இருந்து தான் சாருன்னு சொல்லி அவங்கள வந்து ஒரு பொய்யான சிரிப்பு சிரித்து வரவேற்கிறது எல்லாமே.
வன்மம் உள்ளே இருந்தால் தான் சார் வரும். அதெல்லாம் இது இவருன்னு இல்லை, எல்லாம் இருக்கு, பயங்கரமா இருக்கு.
ஓகே, அப்போது சிவகுமார் மேலே வர வன்மம் இருக்கு. அவர் இப்போ ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அதை நீங்கள்
ஐயோ அவர் எப்போதுமே ஏதாவது ஃபோனை தட்டி விடுறது மாதிரி ஏதாவது ஒன்று தட்டி
ஃபோன் இந்த வாட்டி கேமராமேன்களே தட்டி விட்டு உன்னை பிச்சு விடுவேன் அப்படின்றது, அதை நம்ம தனியாக பேசுவோம். ஓகே, அப்போது ரஜினி வந்து ஒரு அட்டென்ஷனுக்காக தான் ரஜினியை கொண்டு வந்திருக்காங்க. அவருக்கு பேசவும் தெரியல,
அது அதாவது எதுக்காக வந்தாரோ, எதுக்காக இவங்க கூப்பிட்டாங்களோ அது இவங்களுக்கு நடந்துருச்சு.
நடந்துருச்சு.
அது அவருக்கே தெரியாம நடந்துருச்சு.
ஓகே.
அதான் ஹைலைட்டு. ஆனால் இதுல என்னன்னா, இந்த படம் நடந்து முடிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னா, பாகுபலியை மிஞ்சுமா, இல்லை தமிழர்களோட வரலாறை நீங்கள் வீர தீர செயல்களை எடுத்து சொல்லிடுவீங்களா?
ம். இல்லை, சங்கர் அடுத்து யாரை இது பண்ண போகிறாருன்னு தெரியல. யாருடைய 1000 கோடி 1500 கோடியை காலி பண்ண போகிறாருன்னு. இதில் ரஜினி வந்ததுனால எனக்கு இந்த சந்தேகம், ரஜினியும் இந்த கதையில் ட்ராவல் பண்ண வாய்ப்பு இருக்குமா?
சொல்ல முடியாது. கபிலரா அவரே இருந்தாலும் இருக்கலாம்ல.
ஓகே.
ஆமாம், ஏன்னா நக்கீரன் கோபாலோட கேரக்டருக்கு இவர் வயசாகி பொருத்தமாக தான். கபிலருங்கிறது வயசான ஒரு கேரக்டர் அதில்.
ஆமாம்,
ஆமாம், ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா,
வாய்மொழி கபிலராக பார்க்கவும் வாய்ப்பு இருக்குது ரஜினியை.
கண்டிப்பாக 100%. ஆமாம்.
மிக்க நன்றி.